இப்போ அடுத்த கட்டமாக கடைசி இந்த முதல் அமர்வின் கடைசி பேருரையாக நம்ம உங்களுக்கெல்லாம் சிவராத்திரி கொண்டாடுவீங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா சிவராத்திரிக்கு மகா சிவராத்திரியா கொண்டாடுற ஒரு நபர் கையில வெள்ளியங்கிரி மலையில இருக்காரு. உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து நாடு பூரா மரம் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அது ஒரு விஷயம். ரொம்ப சூழல் ஆர்வலர். அந்த ஆர்வலர் என்ன பண்ணாரு, அவர் நம்மளுக்கு நல்லா தெரியும். காட்டை அழிச்சு யானைகள் போ பாதையில மலையை கட்டி மலையை கட்டிக்கிட்டு அவர் இப்ப மரம் வளர்க்குற மாதிரி பாவலா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு எங்கெங்க ஆப்பு வைக்கணுமோ எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம். ஆனா அவர் ஒரு தடவை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், மகா சிவராத்திரியை பெருசா கொண்டாடுறதுக்கு விளம்பரப்படுத்தினாரு. மகா சிவராத்திரிங்கிறது ஒரு நாள் தூங்காம இருக்கிறது. இந்த ஆளை குறைஞ்சது மூணு நாலு நாளாச்சு தூங்க விடாம பண்ணணும்னு சொல்லிவிட்டு அதை தடை பண்றதுக்கு ஒரு வழக்க போட்டார் ஒரு வழக்கறிஞர். அந்த வழக்கு அன்னைக்கு முதல் நாள் வரையில கோர்ட்ல தீர்ப்பு சொல்லத நிச்சயமா இருந்தாலும் தூங்கி வைக்க மாட்டான். குறைந்தபட்சம் அவனுக்கு இந்த நிம்மதி என்னாச்சும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வழக்கை போட்ட வழக்கறிஞர் இப்ப நம்மகிட்ட வந்து இருக்காரு. பூ உலகின் அமைப்பு நண்பர்கள் அமைப்புல மிகவும் முக்கியமான நபர். அது மட்டுமல்ல, கூடங்குளம் வழக்குல வந்து மிக முக்கிய பணியாற்றியவர். அவர் இங்க வந்து இந்த சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் நம்மளுக்கு விளங்காது. அதை வந்து ரொம்ப எளிமையான தமிழ்ல, இந்த மட்டும் இல்லாம இந்த காலநிலை மாற்றத்துக்கு பின்னாடி உள்ள அரசியல், உலக அளவில் உள்ள அரசியல், இந்திய அரசியல் என்ன மாதிரியான நிகழ்வு இருக்குங்கிறத நம்மள்ட்ட வந்து பேச இருக்கிற அதை பேச அழைக்கின்றோம். Vetri Selvan.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது காலையில ஐயா அறிமுகப்படுத்தும் போது இந்த சென்னையிலேருந்து இருக்கிறவங்க, சென்னைக்கு போனவங்க இவங்களை பத்தி ஒரு இது சொன்னாப்ல. அப்படி சென்னையில போன குரூப்ல நான் ஒரு ஆளு. சென்னையிலேருந்து அப்புறம் வந்திருக்கோம், நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம் ஒரு வாரமா. ஆனா சென்னை எங்களுக்கு பூர்வீகம் கிடையாது, ஆனா அங்கதான் இருக்கிறோம். அது ஒரு நிலைமை. அப்புறம் வந்துட்டு முதல்ல நான் வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்லணும். அதாவது வந்துட்டு நாம் எல்லாருமே நன்றி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்க நாம எந்த இயக்கத்துக்காகவோ இல்லை ஒரு பெரிய இதுக்காகவோ வரல. ஐயா நக்கீரன் ஐயா அப்படிங்கிற ஒரு தனி நபருக்காக தான் கூடியிருக்கிறோம் இல்லைங்களா? தனிப்பட்ட முறையில அவர் அழைத்ததின் பேரில், அவருடைய நட்பின் பேரில், அவர் நமக்கு வந்துட்டு நம்ம இந்த விஷயங்கள் நாம் சேர்ந்து செய்ய செயல்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நம்ம கூடியிருக்கிறோம். அந்த வகையில அவருக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஐயா நக்கீரன் ஐயா நம்மளை கூப்பிட்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு முதல்ல ஞாபகத்து விஷயம் வந்து என்னன்னா, நாம் உடனடியா ஒரு தண்ணி பாட்டில் நாம வந்து வாங்கி வச்சுக்கணும் வீட்டுக்குள்ள. நம்ம வீட்டுல இருந்து அதை பிடிச்சிட்டு போகணும். ஏன்னா முன்னாடியாச்சும் ஆலோசனையா சொல்லிட்டு இருந்தார், இப்பெல்லாம் சபிக்கிறார், நீ தண்ணி எடுத்து போனா நாசமா போயிருவேன்னு திட்டுறாரு.
அதனால வழக்கமா நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சார்ஜர் கரெக்டா எடுத்து வைப்போம். இந்த வாட்டி கரெக்டா நான் வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சேன், சார்ஜரை விட்டுட்டு வந்துட்டேன். அப்படித்தான் நீங்க அருணும் அப்படித்தான் அவரும் விட்டுட்டு வந்துட்டாரு. எங்க சண்முகம் அவர் விட்டாரு. நீ சார்ஜர் வச்சிருக்கா? இல்ல. உன்கிட்ட இருக்கா? இல்ல. மூணு பேர் வாங்க புதுசா வாங்கன்னு வாங்கிட்டு வந்தோம். இப்படி பல மாற்றங்களை செய்து கொண்டு இருக்கிற அவருக்கும் வந்துட்டு எங்களை நன்றி தெரிவிக்கிறோம். அடுத்தபடியாக இப்ப நம்ம இந்த டாபிக் வருவோம். நண்பர்களே, இந்த பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட் கேட்கும் போது வந்து எனக்கும் இந்த வார்த்தை புரியல. நமக்கு இந்த பருவம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இந்த முகத்துல வந்துட்டு இந்த பிம்பிள்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, இது வரும்போது இதான் ஞாபகம் இருக்கும், அதுதான் நமக்கு தெரிஞ்ச பருவம். என்னமோ புதுசா வந்து பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறாங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பார்க்கும்போது, அப்போ இது குறித்தான விஷயங்கள் படிக்கின்ற போது இந்த வார்த்தை சரியாக காயம் செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நாங்க வழக்கறிஞராக இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தைக்கு ஒன்பது அர்த்தம் சொல்லுவோம். எங்களுக்கு எப்பப்ப சாதகமா வருதோ அதை அப்படி சொல்லுவோம். அதே வார்த்தைய வேற ஒரு கேஸுக்கு வேற விதமா சொல்லுவோம். ஜட்ஜிக்கு தான் அவருக்கும் தெரியும், அன்னைக்கு இப்படி சொன்னா இன்னைக்கு இப்படி சொல்றான்ட்டு. அவர் இன்னொரு விளக்கம் சொல்லுவார். அப்படித்தான் இப்ப சமீபத்துல இந்த ஈசா கேஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த ஈசா கேஸ்ல வந்து சொல்லும் போது நாங்க இந்த சத்குருக்கு அகேன்ஸ்டா போட்ட அந்த வழக்குல அன்னைக்கு போன ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அப்ப இந்த நவராத்திரி கொண்டாடுறதுனால ஒரு மூணு நாள் தூங்கடாம பண்ணோம். இந்த வருஷமும் கேஸ் போட்டோம், ஒரு இன்ட்ரீம் அப்ளிகேஷன் ஒன்று ஃபைல் பண்ணோம். அப்ப என்ன பண்ணாங்க, எங்களுக்கு பிரச்சனையே வேண்டாம், நாங்க அந்த இடத்துல நடத்த ஊருக்குள்ள நடத்திட்டோம்ட்டாங்க. அடுத்து இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா கல்பாக்கத்துக்கு எதிராக போடப்பட்ட ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்ட வழக்கு ஒரு அதுக்கு நேற்று ஒரு தீர்ப்பு கிடைச்சது. கல்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அணு மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய அங்கு ஒரு விபத்து நேர்ந்தால் அதை கையாள்வதற்கு எந்த விதமான மருத்துவ வசதிகள் இருக்கின்றது, அதை அமல்படுத்த வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டிருந்தோம். அதுக்கு தீர்ப்பு சொன்னாங்க. மாநில அரசாங்கம் அதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னும் மேற்கொள்ளவில்லை, அது சீக்கிரம் செயல்படுத்தணும்னு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அது ஒரே ஒரு பத்திரிகையில வச்சு தினமணியில ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு போன வாரம் இதே ஈஷாக்கு அகேன்ஸ்டா இன்னொரு வழக்கு போட்டிருந்தோம். அங்க வந்துட்டு சில குழந்தைங்களாம் அந்த சம்ஸ்கிருதத்துல சேர்த்து விடுறாங்க ஆறு வயசுல. அவங்களுக்கு மொட்டை அடிச்சுட்டு ரெண்டு வேளை மட்டும் சோறு போட்டுட்டு நல்ல பிரம்மச்சாரிகளாம் அழகானவங்களா வளர்த்து எடுக்கிறாங்க. ஐயா இது வந்து சரியாங்களான்னு கேட்டோம். கோர்ட் வந்து பெத்தவங்களுக்கு இல்லாத அக்கறை ஏன் உனக்கு இருக்கிறது, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு அப்படின்னு அவன்கிட்ட சொல்லி, நீ போ, நீ வந்துட்டு ஏதோ வந்துட்டு அல்டீரியர் மோட்டிவோட வந்திருக்க அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க. அது வந்துட்டு ஒரு இன்ட்ரீம் அப்ளிகேஷன் தான். இப்போ அந்த விஷயம் நாலஞ்சு பத்திரிகையில வந்திருக்கு. அப்போ எதற்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், எதற்கு முக்கியம் கொடுக்கிறார்கள்? இப்படித்தான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதற்கான பிரயோகமும் அது எங்கு முன்னெடுத்தப்படுகின்றது ரொம்ப அவசியம். இப்ப இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்றோம், அது என்ன கிளைமேட் சேஞ்ச்? அது தானாவா மாறிடுச்சு. Man induced climate change. அப்ப நியாயமா அது கிளைமேட் கிரைம், குற்றம். அது வானிலைக்கு எதிராக, பருவநிலை மாற்றத்துக்கு எதிராக நீங்கள் செய்த குற்றம் அது. இந்த குற்றத்துக்கு எல்லாரும் பங்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா ஒட்டுமொத்தமா மனித சமூகத்தை நாம் சபித்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா இதுக்குமே வந்து இந்த உலக அழிவை பத்தி ஒரு கான்செப்ட் இருக்கு தெரியுங்களா? எல்லாருக்கும் நமக்கு அது ஒரு ஒரு கியூரியாசிட்டி உண்டு, என்னைக்கு இந்த உலகம் அழியும் அப்படிங்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கருப்பு, ஒவ்வொரு மதத்திலையும் ஒரு கருப்பு, இது குறித்தான ஒரு கருத்து இருக்கு. கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், யூதர்கள் மதமாக இருக்கட்டும், அவங்க என்ன நம்புறாங்க? பாவிகள் எண்ணிக்கை அதிகமாகி எல்லாம் பொறுக்க முடியாத அளவுக்கு நாட்டுல அட்டூழியங்கள்லாம் பெருகும் போது தேவதூதர் ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் கொன்னு பாதி பேர் நரகத்தை அனுப்பி பாதி பேர் சொர்க்கத்துக்கு அனுப்பி அப்புறம் உலகத்தை கடைசியா முடிப்பார், ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு. இப்ப நமக்கு என்ன பயம்னா, இப்ப இருக்கிறவங்களோட பாவிய எண்ணிக்கை பத்தலைன்னா இன்னும் அதிகமா போய் அவர் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நண்பர்களே புரிஞ்சுக்கோங்க, நாம எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப இருக்கிற பாவிகளோட எண்ணிக்கையுமே இப்படி, இதுலயே நாம இப்படி பாதிக்கப்பட்டு இருக்கோம். இன்னும் இவர்களோட எண்ணிக்கை அதிகமாகி அவர் அழிக்கிறதுக்கு ஒரு தேவதூதர். இது ஹிந்து மதத்துல நீங்க எடுத்துக்கோங்க, கல்கி அவதாரம் வந்து எடுத்து எல்லாரையும் காலி பண்ணுவாங்க. நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு பாவிகளும் ஒவ்வொரு தீவர்களையும் ஒண்ணு சாகரிக்கிறதுக்காக கல்கி அவதாரம் எடுக்கணும்னா ஒவ்வொரு செகண்டுக்கு அவர் ஏழு அவதாரம் எடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆக இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிற இந்த கான்செப்ட் இப்படி மித்து நம்ம பாக்குறோம். இதுக்கு சம்பந்தம் நிறைய திரைப்படங்கள் கூட வந்திருக்கு. அந்த ஓமன் ஒரு படம் வந்துச்சு, பார்த்திருப்பீங்க. ஆறு ஆறு ஆறுன்னு ஒரு ராசி இல்லாத நம்பர்ன்ட்டாங்க. ஆறாவது மாசம் ஆறாம் தேதி அறுபத்தாறு வருஷம் உலகம் அழியும்ட்டாங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு நாலு பாட்டு படம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தலைகீழாக தான் அதை பார்க்கணும். ஒன்பதாவது மாசம் ஒன்பதாவது வருஷம் தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்துல உலகம் அழியும்னாங்க. அர்னால்டு சோசனேகர் வச்சு ஒரு படம் வந்துச்சு, எண்ட் ஆஃப் டேஸ்னு. அர்னால்டு சோசனேகர் சாஸ்திர இந்த அர்னால்டு சோசனேகர் வந்து பாத்தீங்கன்னா சாத்தானுக்கு எதிராக சண்டை போடுவார். அதுல கடைசியில் சாத்தானை ஜெயிச்சிருவாரு. அப்பவும் உலக அழிவு. அப்புறம் ரெண்டாயிரம் நாய்ங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல பூமாதேவி சிரிக்கும்னாங்க, அதுவும் அழியல. ஆனால் இன்னைக்கு இந்த உலக அழிவு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் வேறொரு விதத்தில் உலகம் அழிவு அப்படின்னா இந்த பூமியானது மொத்தமா அழிஞ்சு போயிருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனால் நாம் மனிதர்கள் இங்கு வாழ்வதற்கு தகுதி இல்லாத அளவில் இது மாறிவிட போகிறது. அதான் யதார்த்த நிலைமை இல்லைங்களா? இந்த பருவநிலை மாற்றத்தினால வந்துட்டு மனித இனம் மற்ற உயிரினங்கள் இங்க வாழ முடியாம போயிடும். ஆனா சில சில உயிரினங்கள் இருக்கும். உலகத்துல வந்து ஒரு அணு போர் நிகழ்ந்து எல்லா இடத்துலயும் ரேடியேஷன் பரவிட்டா கூட கரப்பாம்பூச்சினால வாழ முடியும். கரப்பாம்பூச்சிக்கு அந்த ஒரு இது குணாம்சம் இருக்கு. ஆக மனிதர்கள் நாம் வாழ முடியாத அளவுக்கு இந்த சூழ்நிலையை மாற்றி கொண்டிருக்கிறோம். இதில் யாருக்கு அதிக பங்கு இருக்கின்றது? அதுல இருந்து தான் நம்ம இந்த பிரச்சனையை பார்க்கணும். இப்ப காலையில பேசின நண்பர் பகத்சிங் வந்து ஒரு கருத்து சொன்னாரு. டக்குன்னு அவர் எந்திரிச்சு போறாரு, உட்காருங்க. அவர் ஒரு கருத்து சொன்னாரு. அதாவது வந்துட்டு இந்த கிளைமேட் விஷயங்கள்லாம் வந்து பார்த்தா ஒரு எலைட் குரூப்புக்காக தான் இருக்கு, மேல இருந்து தான் பேசிட்டு இருக்காங்க. உண்மைதான். இது உலக அளவில் இந்த சிக்கல் இருக்கு. உலக அளவில் இருக்க இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு காரணமாக இருக்கக்கூடிய, இந்த கிளைமேட் கிரைமுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகளாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இதுக்கு பொறுப்புன்னு என்னைக்காச்சும் அவங்க சொன்னாங்களா? நமக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்கு, நாம எல்லாம் உட்கார்ந்து பேசுவோம். இருபத்தஞ்சு வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுல அவர்கள் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய வாதம் என்ன அப்படின்னா, நாங்க மட்டுமே இதற்கு காரணம் என்று பொறுப்பேற்பதற்கு அவர் தயாராகவே இல்லை. அந்த இடத்துல தான் நார்த் சவுத் டிவைடு வருது. மேல இருக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்கும் காரணம், பாதிப்பு கீழே இருக்க சவுத்து. நீங்க அந்த உலக வரைபடத்தை எடுத்து பாருங்க, அப்படி அந்த ஈக்குவேட்டர் லைனை பிரிச்சு பாத்தீங்கன்னா மேல இருக்க நாடுகள் தான் இதுக்கு முக்கியமான காரணம். கீழே இருக்க நாடுகளை நம்ம அப்புறாணியா உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த பிரிவினை என்பது உலகளவில் இருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்ப இந்த பிரச்சனை இருக்கு, இதை அணுக வேண்டும் என்கின்ற கண்ணோட்டம் தொண்ணூறுகளில் தான் வந்தது. எழுபதுகளில் ஒரு எர்த் சமிட் நடந்துச்சு. ஆனால் கிளைமேட் சேஞ்சை பத்தி அப்ப யாரும் பெருசா ஒன்றும் பேசல. அது குறித்தான ஒரு அறிவியல் வந்துட்டு அப்போ கிடைக்கல. அப்போ தொண்ணூத்தி ரெண்டில் முதல் முதலாக ஐக்கிய சபையின் சார்பாக ஒரு கன்வென்ஷன் நடந்துச்சு. அந்த கன்வென்ஷன்ல தான் இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற இந்த இதை நிறுத்துவதற்காக உலக நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி நாம் வந்து சில வரையறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூடி ஒரு ஒப்பந்தத்தை தயாரித்தார்கள். இப்ப இந்த ஒப்பந்தம் தயாரிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப எங்ககிட்ட அட்வொகேட்ஸ்ல வந்துட்டு நீங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் தயார் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், ரெண்டு விதமா தயார் பண்ணுவோம். ஒண்ணு, உண்மையிலே நம்ம கட்சிக்காரனுக்கு இது நல்ல கேஸு சாதகமா பண்ணணும் அப்படின்னா ஜட்ஜிக்கு புரியுற மாதிரி அழகா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்போம், டிராஃப்ட் பண்ணி கோர்ட்ல பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம். அதுவே நம்ம கேஸ் ரொம்ப மோசம் அப்படின்னா, எழுத்தாளர் நிறைய பேருக்கு நான் சொல்றேன், போனாங்கி வந்துட்டு ஒரு டிராஃப்ட் பண்ணாங்கன்னா எப்படியோ டிராஃப்ட் பண்ணி கொடுப்போம். அப்படிங்கிறது மாதிரி இருக்கும், அப்படி இருக்கக்கூடாது. அவருக்கு புரியணும், ஆனா புரியக்கூடாது. நம்ம கிட்ட கேஸ் இருக்கு ஆனா இல்ல. இப்படித்தான் இந்த டிராஃப்டும் பண்ணாங்க. அதாவது கிளைமேட் சேஞ்ச் நம்ம தடுத்து நிறுத்தி அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு, அதே மாதிரி இல்ல. ஒரு விஷயம் இருக்கு ஆனா இல்ல. என்னையா அந்த கிளைமேட் சேஞ்சில் அப்படி உட்கார்ந்து விடிய விடிய பேசி என்னையா முடிவு பண்ணீங்கன்னா ஒரு நாலு விஷயம் ரொம்ப கரெக்டா முடிவு பண்றாங்க. இதுக்கு மொத்த காரணம் இந்த அமெரிக்காக்காரங்க தான் அப்படின்ட்டு. அது அப்படி சொல்லாம டெவலப்ட் கண்ட்ரீஸ் நாலு வார்த்தை போடுறாங்க. டெவலப் கண்ட்ரீஸ்ல கொஞ்சம் போனா போதும், கொஞ்சம் யூரோப்பியன் கண்ட்ரீஸும் சேர்த்துக்கிறாங்க. ஒரு முப்பத்தேழு நாடுகள் தான் இதுக்கு காரணம். சரி ஐயா சொல்லிட்டீங்க. மீதி உள்ளவங்க என்ன சொல்றாங்க, டெவலப்பிங் கண்ட்ரீஸ். இப்ப நம்ம நாட்டுல வந்துட்டு நம்ம ஏழை நாடுன்னு சொன்னா நம்மள அடிக்கிறாங்க பாத்துருக்கீங்களா? ஏய், ஒருத்தர் நாற்பது சதவீத மக்களுக்கு இங்க சோறு இல்லப்பா, ஒருவேளை உணவு மட்டும் தான் சாப்பிட்டு அவன் தூங்க போறான் அப்படின்னா அது எப்படி சொல்ல போச்சு? இந்தியாவை எப்படி அப்படி சொல்ல போச்சு? நம்ம ராக்கெட் விட்டுருக்கோம் தெரியுமில்ல, அணுகுண்டு வெடிச்சிருக்கோம் தெரியுமில்ல. அது ஒரு பெருமிதம் நமக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை வந்துட்டு குறைகளா ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை அவங்களுக்கு. தேசிய வெறி அப்படிங்கிறது பேர் உருட்டப்படுகின்றது. கிரிக்கெட் மேட்சை பார்த்துக்கிட்டு அனுஷ்காவை திட்டிட்டு இருக்காங்க. அனுஷ்காவனால தோத்தே கோச்சிக்கிட்டாங்க கடைசியில ஒரு குரூப். பாவம் அந்த புள்ள யாருன்னா இப்ப தேடி பார்த்து நல்ல புள்ளையா இருக்கு, அதை போய் திட்டிட்டு இருக்காங்க.
நான் கூட நினைச்சேன், சரி நம்ம ஊர்ல ஒரு பிள்ளை நடிக்குது அதுதான் நினைச்சேன். இது கிடையாதுடா, இது ஹிந்தி படங்கிறாங்க. நாம இப்ப ஹிந்தி படம் பார்த்தோம். ஆக அந்த தேசிய வெறியை உங்களுக்கு வந்து ஊட்டக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லையா, இந்தியா கிரிக்கெட் அது அப்படியே இருக்குங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய அபலமான நிலைகள், மோசமான நிலைகள். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு படம் வந்துச்சு, இந்த ரோட்ல எச்ச துப்புறது தான் இந்தியாவுக்கான பிரச்சனைக்காரன்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க தெரியுங்களா? சிந்தனையாளர் சௌ சங்கர் எடுத்த ஒரு படம். நமக்கு இப்போ நமக்கு பொறுத்த வரைக்கும் சினிமா ஸ்டார்ஸ் நமக்கு சிந்தனையாளர்கள். இளைய தளபதி விஜய், தல அஜித், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்க சொல்றதான் தத்துவம் இல்லையா? வேற யார் பேச்ச நம்ம கேட்டிருக்குமா? அது நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, ஒரு துக்கமான செய்தியா இருந்தாலும் சரி, காலையில இருந்து இவங்க தான் நமக்கு சொல்றாங்க. தீபாவளியா இருந்தாலும் சரி, பொங்கலா இருந்தாலும் சரி, இவங்க சொல்றபடி கருத்துக்களை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ இந்த தேசத்தில் நமக்கான பிரச்சனைகளை இங்கு நாம வந்து புரிந்து கொள்கிறோமா? இது நாம வந்து எப்படி அணுகின்றோம்? அப்போ இந்த டெவலப்பிங் கண்ட்ரிஸ் அப்படிங்கிறதுல நம்மளெல்லாம் காயின் பண்றாங்க. அப்போ இந்த டெவலப்பிங் கண்ட்ரிஸ்க்கு டெவலப் கண்ட்ரிஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவாதம் அங்க வருது. அப்ப என்ன சொல்றாங்க அவனுக்கு, மாப்பிள்ள உனக்கு நான் காசு கொடுக்குறேன், அதை வச்சு ஒழுங்கா செலவு பண்ணு. எதுக்கு? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் நீ செலவு பண்ணு. சரி ரைட் ஓகேயா. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. உன்கிட்ட தொழில் வளம் இல்லை, அதையும் நான் வந்து கொடுக்குறேன், அதையும் நீ வந்து செய்யணும். அடுத்த விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ்ஸான விஷயங்கள் நாம் ஒன்று கூடி பேசுவோம், எவ்வளவு தூரம் இது பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் பேசுவோம். கடைசியா அதுல ஒரு பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா, ஒவ்வொரு நாடுகளும் இந்த பசுமை இல்ல வாயுன்னு சொல்றாங்களா, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்றாங்க இல்லையா? நான் அதிகமா சயின்ஸ் படிக்கலைங்க, பன்னெண்டாம் கிளாஸோட வந்துட்டு சயின்ஸ் படிக்கிறத விட்டுட்டேன். ஏன்னா நமக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சது, அதனால நான் லா காலேஜ் சேர்த்தாங்க. அஞ்சு வருஷம் லாவை முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் எம்எல் படிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து சயின்ஸ் படித்தேன். தனிப்பட்ட என்னோட ஆர்வத்தில் நான் படிக்கும் போது என் வாத்தியார்களுக்கு மேலே இப்போ கொலவெறியோடு திரிவேன். சொல்லி கொடுக்குற காலத்தை ஒழுங்கா சொல்லிவிடாம விட்டாங்க நம்மளை. இப்ப நாம உட்கார்ந்து படிக்கும்போது சயின்ஸ் உண்மையிலே எவ்வளவு தேவையான ஒரு அற்புதமான நல்ல ஒரு சப்ஜெக்ட், வாழ்வுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதை நம்மகிட்ட போட்டு திணிச்சு திணிச்சு வெறுப்பாயிட்டாங்க. எங்க மேக்ஸ் மிஸ் தான் நான் இன்னைக்கு கொல்லணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மிஸ் எல்லாம் வந்துட்டு காலையில நான் பிரேயர் நிற்கும் போது இதுக்கு அவங்க உடம்பு சரியில்லாம தான் போகாதா, ஏன் டெய்லி வருது அப்படின்னு சபிக்காத நாளே கிடையாது. அது ஒரு பக்கம். ஆக இந்த அறிவியல் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து கடைசியா அவங்க சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு, எவ்வளவு பணம் தருவோம் இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட் அப்படிங்கிறீங்களா, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் சொல்றாங்க. இதில் ஒவ்வொரு நாடுகளும் எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றலாம், மற்ற கிரீன் ஹவுஸ் கேசஸ் எவ்வளவு வெளியே நிர்ணயிக்க வேண்டும் சொல்றாங்க. இப்ப அமெரிக்கா எவ்வளவு வெளியேற்றிட்டு இருக்கு, எவ்வளவு நிர்ணயிக்கணும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள நீங்க எவ்வளவு நிர்ண செய்யணும் அப்படிங்கிறத அந்தந்த நாடுகளே முடிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்ல இவ்வளவு ஒரு வரையறை வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இல்ல கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். பயங்கரமான பிரச்சனை.
இந்த பிரச்சனை ஓடிவிட்டு தொண்ணூத்தி ரெண்டுல வந்துட்டு சரி ஏதோ முடிவு பண்ணுங்க சொல்லும்போது தொண்ணூத்தி எட்டுல கியோட்டோ புரோட்டோகால்னு ஒண்ணு வருது. நண்பர்களே, ஐக்கிய சபையினுடைய செயல்பாடு எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கன்வென்ஷனை கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அதை அமல்படுத்துவதற்காக புரோட்டோகால் அப்படிங்கறத ஒண்ணு கொண்டு வருவாங்க. இந்த புரோட்டோகால் அப்படிங்கிறது இந்த ரெண்டுமே இது ஒன்னா தான் பார்க்கணும். ஒரு ஒரு கன்வென்ஷன், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய புரோட்டோகால். இப்ப இந்த புரோட்டோகால்ல என்ன சொல்றாங்க, அமெரிக்கா நீ இவ்வளவு சிஓ டூ வெளியேற்றலாம், இது ஒரு கண்டிஷன் நீங்க ஏத்துக்கோங்க அப்படிங்கும்போது அப்பந்தான் பிரச்சனை வருது. உனக்கு காசு கொடுக்க நான் தயார், டெவலப்பிங் கண்ட்ரிஸ் இல்ல டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி பண்ணணுமா அது கூட பரவாயில்ல செஞ்சுட்டு போகலாம். ஆனால் என்னை இவ்வளவு கட்டு இவ்வளவுதான் வெளியேற்ற வேண்டும் சிஓ டூவை என்று கட்டுப்படுத்தாதே, அதை செய்யாத, அதில் நீ என்ன வேலை வாங்குற பழக்கம் அதெல்லாம் கிடையாது, நான் செய்யறதான் செஞ்சுட்டு தான் இருப்பேன், நீ வேணா நிறுத்து, நாம தான் இன்னும் புகை விட ஆரம்பிக்கவே இல்லையே, பரவாயில்ல நிறுத்து அப்படின்னு தொண்ணூத்தி எட்டுல சொன்னது இன்னைக்கு எப்படி வளர்ந்து இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அதேதான் சொல்றாங்க. இடைப்பட்ட காலத்துல சைனாவும் நாமும் சேர்ந்து கிட்டத்தட்ட அவங்க பங்குக்கு இல்லைன்னா ஓரளவுக்கு நாமளும் வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு அதிகமா வெளியேற்ற ஆரம்பிச்சிட்டோம். நான் அன்னைக்கே சொன்னேன்ல, பாரு இந்த பலகி இப்ப விடுறாங்க, இவ்வளவு காத்து விடுறாங்க, இவங்களை நிறுத்த சொல்லி நான் நிறுத்துறேன், அவனை நிறுத்த சொல்லி நான் நிறுத்துறேங்கிறாங்க. இன்னைக்கு இது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. என்னைக்கு வரைக்கும் இந்த வேலை மாநாடுலாம் ஐயா சொன்ன மாதிரி வந்து எதிர்வரக்கூடிய சிஓ இந்த மாநாடாக இருக்கட்டும், இவங்க என்ன உட்காந்து பேச போறாங்கன்னா யார் யார் எவ்வளவு பங்கு நாம நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறதான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய இவங்க இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கே போகல. இருபத்தஞ்சு வருஷமாக நாம வந்து கட்டுப்படுத்த தயாரா இல்லை அப்படின்னு. அப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட உற்பத்தி முறை, இந்த உற்பத்தி முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த இடத்துல யூஎன்ல எங்கேயுமே பேசவே இல்லை. மார்க்கெட் எக்கனாமி அப்படின்னு ஒரு இடத்துல வருது. அது எங்க சொல்றாங்கன்னா, இந்த ஒப்பந்தம் உருவான அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வருது, தொண்ணூத்தி ரெண்டுல. தொண்ணூத்தி ரெண்டுல என்ன ஒரு இன்னொரு சம்பவம் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சோவியத் யூனியன் உடையுது. சோவியத் யூனியன் உடைஞ்சதுக்கு பின்பாக அமெரிக்கா மட்டுமே வந்துட்டு உலகில் மிகப்பெரிய ஒரு வல்லரசாக மாறுது. அதோடு மட்டுமல்ல, உலகத்திலிருந்து அன்றிலிருந்து எல்லா விதமான பொருளாதார கொள்கையும் போயிட்டு மார்க்கெட் எக்கனாமி தான் பெஸ்ட் எக்கனாமி, இனிமேல் அதுதான் சரியானது என்கின்ற ஒரு கொள்கை மாறுது. தொண்ணூத்தி ரெண்டுல இன்னொரு மாற்றம் நடந்துச்சு. எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த உருகுவே நோட்டுன்னு சொல்லக்கூடிய காட் மாநாடு நடந்துச்சு. அப்ப தொழில் வளர்ச்சி இந்த மார்க்கெட் எக்கானமி முன்னெடுத்து செல்லக்கூடிய பேச்சுவார்த்தையும் இதனூடாக நடக்கின்றது. அது ஒரு சைடுல நடக்குது, இது ஒரு சைடுல நடக்குது. அப்ப இது ரெண்டும் கலந்துதான் நீங்க இதை பார்க்கணும். அப்ப இந்த எக்கனாமிக்ஸ்ல இந்த உற்பத்தி முறையில எந்த விதமான மாற்றமும் செய்வதற்கு அவர்கள் தயாராகவில்லை. இப்ப இந்த இந்த பிரச்சனை வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த டியூ டிராப்டிங்ல எதுவும் கன்வென்ஷன் எதுவுமே இல்லை.